வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் shindae மிரட்டப்பட்டாரான்ட்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா shindae கட்சியை சேர்ந்த எம்பி மகேஷ் அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை ஷிண்டேவெல்லாம் முதலமைச்சர் இல்லை, bjp யாரை சொல்லுதோ அதுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு. shindae இதை பிடிக்காம தான் ஊரில் போய் உட்காந்தார், உடம்பு சரியில்லைன்ட்டு. இப்போ அவர் சொந்த ஊர் சத்தாரா, அந்த கிராமத்திலேருந்து தானேக்கு வந்துட்டார். தானேக்கு வந்த பிறகு கூட இதுவரை எந்த மீட்டிங்லையும் கலந்துக்கல. இப்போ bjp மேலிடம் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் ஏற்கனவே குஜராத் முதல்வர் ரூபானி அந்த அம்மாவையும் பார்வையாளர்களாக நியமிச்சிருக்காங்க. இதில் என்ன மிகப்பெரிய விஷயம்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களை போய் ajithpawar பார்த்துட்டார். நம்ம தொடர்ந்து சொல்லுவோம் ajithpawar சுமார்ட்டாக வேலை பார்க்குறாருன்னு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டெல்லியில் ஒரு மீட்டிங் நடக்குது, shindae போய் கலந்துக்கிறார். வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊரில் போய் உட்காந்துட்டார். ரெண்டு நாளாக ஊரில் இருந்து உட்காந்துட்டு மறுபடியும் இப்போ இங்கே வந்து தானேயில் வந்து உட்காந்து உட்காந்துருக்காருன்னா அடம் பிடிக்கிறாருன்னு அர்த்தம். bjp எப்படி டீல் பண்ணும்? எம்பியே உடச்சி விட்ருவாங்க. இப்போ சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, shindae வெளியில் வந்து நிதிஷ்குமார் மாதிரி டஃப் கொடுப்பாரு, shindae வெளியில் வந்தால் shindae வெளியில் வருவார், கூட இருக்க எம்பிக்கள் வரணும்ல, எம்எல்ஏக்களே உடச்சி விட்ருவாங்க. இன்றைக்கி ம மகாராஷ்டிரா நிலைமை என்ன, கன்ஃபார்மாக தேவேந்திர பட்னாவிஸ் தான் சிஎம்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஏன் வந்து bjp இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குது? அவர் மேலே இருக்க கரிசனமா? அதெல்லாம் இல்லை, மக்கள்கிட்ட தப்பான இமேஜ் போயிடும். bjp வந்து ஒரு நிமிஷம் ஆகாது ஷிண்டேவை தூக்கி போடுறதுக்கு, ஷிண்டேவோட ஆதரவு இல்லாமல் அவங்களோட ஆட்சி அமைக்க முடியும். ஏற்கனவே உத்தவ் தாக்கரேவுக்கு அநீதி இழைக்கப்பட்டுடுச்சுன்னு தான் உத்தவ் தாக்கரே சொல்கிறாரு, யாரை? பிஜேபியை. அப்போ ஷிண்டேவுக்கு நம்ம எதாவது பண்ணால் shindae ஒன்றும் பண்ண மாட்டார், அவர் ஒரு அடிமை தான். ஆனால் வெளியில் இருக்கக்கூடியவங்க தப்பாக எடுத்துக்குவாங்க, அது பிஜேபிக்கு நல்லதில்லை. ஒன்று. இன்னொன்று, மிக மிக முக்கியமான தொலைக்காட்சி இந்தியா டுடே ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஷிண்டேவுடைய உடல் மொழி, அவர் வந்து இன்ட்ரி கொடுக்கறத பாருங்கள், உடல் மொழியை பார்த்தா பிஜேபிக்கு நான் வந்து நிபந்தனை இல்லாமல் ஆதரவு கொடுப்பேன், நான் சிறப்பான ஆட்சியை தந்தேன், என்னுடைய ஆட்சியில் மக்கள் சிறப்பாக இருந்தார்கள், அதனால் வெற்றி கிடைத்தது. ஆனால் இந்த வெற்றிக்கு காரணம் modi அவர்கள் தான். modi என்ன சொன்னாலும் கேட்பேன், modi என்னை கைவிட மாட்டார் என்று நம்புகிறேன். ஏங்க நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க? அதான் கேட்குறாங்க, என்ன சொல்ல வரீங்க ப்ரெஸ் மீட்டில்? நீங்கள் சிறப்பாக ஆட்சியை கொடுத்தீர்கள், ரைட்டாக முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? சிறப்பான ஆட்சி கொடுத்தா நீங்களே தான் ஆளணும், அப்புறம் இதுக்கு ஒத்துக்கிறீங்க? அதாவது இந்த உதார் விடுறது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து bjp வந்து எப்படி டேக்கிள் பண்ணுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். தேவையில்லாமல் மின்சார கம்பியில் போய் கையை வைக்கிறாரு shindae தான் நம்ம சொல்லுவோம். அமைதியாக அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருந்தால் வாழலாம், இல்லாட்டினா தூக்கி எறிஞ்சிருவாங்க. ajithpawar பாருங்க சூப்பராக போய் வேலை, நம்ம தொடர்ந்து சொன்னோம் ajithpawar தான் சூப்பராக பண்ணுவாருன்னு. அவர் டெல்லியில் பக்காவாக போடுறார். ஒரு முத அதாவது முதல்ல பிஜேபிக்கு அவருக்கு தான் சண்டை, இப்போ பார்த்தா டெல்லியிலே இருக்கார். நமக்கு தெரிஞ்சு bjp ஆயிடுவார் பொழுது ஆயிடுவார் bjp அவருக்கு தெரியும் கட்சியை கலைச்சி விட்ருவாங்கன்னு தெரியும், அவர் பிஜேபியிலே சேர்ந்துருவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவருக்கு. பிஜேபியில் சேர்ந்து பட்னாவிஸ்க்கு டஃப் கொடுப்பார். இவர் ajithpawar எப்படின்னா, அவர் யார் வந்து அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட போயிடுவார், எந்த எல்லைக்கும் போவார்.
அவங்க பெரியப்பாவே கவுத்துட்டு வந்தவர் தானே. அப்போ வந்து அவர்கிட்ட என்ன நீங்கள் நீதி நேர்மெல்லாம் எதிர்பார்க்க முடியும்? shindae இப்போ என்ன சிக்கல்னா, அதிகாரத்தில் எப்பயுமேங்க அதிகாரத்தில் இருந்த ஒருத்தருக்கு அதிகாரத்தை விட முடியாது. இன்றைக்கி நீங்கள் முதலமைச்சராக இருந்துட்டீங்க. ஒரு மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் அப்படின்னா இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பணம், பெரிய மாநிலம், பணம் குளிக்கக்கூடிய மாநிலம். அஞ்சு வருஷம் ராஜ வாழ்க்கை, அதிகாரம் என்ன அது என்ன, இது போ போச்சுன்னு shindae தாங்க முடியல. அதனால தான் உடம்பு சரியில்லாமல் ஆகுது. இந்த வியாதியில் முதல்ல நம்ம என்ன கேட்டோம், முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு வியாதியும் வரலையேங்க, இப்போ எப்படிங்க அதெல்லாம் அடிக்கடி வருது? முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன், முதலமைச்சர் ஆகிறதுக்கு பின் எல்லாரும் சொல்கிற மாதிரி shindae வந்து பிடிவாதமாக இருக்கார். எல்லாம் பிடிவாதம்லாம் இருக்காங்க. bjp பிடிவாதம்லாம் பண்ண முடியாது. அவர் கோச்சிட்டுலாம் போயில்லை, ஐயா ஏதாவது ஒன்று பண்ணலாமான்னு ட்ரை பண்ணுறாரு, ஒன்றும் நடக்காது வேலை. இப்போ அவங்க கட்சி எம் எம்பி எம்பியே இந்த வா இந்த வார்த்தை சொன்னோன்னே shindaeக்கு என்ன பயம் வந்துடும், இருக்கிற ஏழு எம்பிக்களை காப்பாற்றிக்கணும், இல்லைன்னா அதுவும் பிரச்சனை. சரி, அதை விட தாண்டி இப்போ இன்னொரு பிரச்சனை, வரக்கூடிய ராஜ்யசபா சீட்டு வரும்ல, அதாவது கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரிலாம் shindae பண்ணுறதுனால அதுவும் கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. ajithpawar கொடுத்துருவாங்க. ajithpawar மனைவிக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்து அவங்கள மத்திய அமைச்சரை விட்டுருவாங்க இவருக்கு செக் வைக்கிறதுக்கு. பாருங்க, இனிமேல் இனிமேல் என்னென்ன நடக்க போகிறது என்று பாருங்கள். அவங்களுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, அஜித் பவாருக்கு மே தூக்குவோம், இவரை டவுன் பண்ணுவோம், ajithpawar இருக்கிற எம் எம்எல்ஏக்கள் போது இவங்கள்ட்ட, அதுக்கப்புறம் shindaeவை எப்படி டேமேஜ் பண்ணணுங்கிறது bjpக்கு தெரியும். ajithpawar idea கொடுப்பார் சூப்பராக. இங்கே வரக்கூடிய தகவல் என்ன, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் shindae கட்சி அப்படிங்கிறது வெற்றி பெற்றிருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னும் அஞ்சு வருஷம் bjpயோடைய தேவையில தான் இருக்கணும், shindaeவே ஐயா modi என்ன சொல்கிறாரோ அதை கேட்குறேங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டார். இனிமேல் நம்ம நிலைமை என்ன, யார் பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தான் சாய்வாங்க. அப்போ பிஜே shindae இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இனிமேல் நல்ல பேர் யார்கிட்ட எடுக்கணும், பிட்னாவிஸ்ட் எடுக்கணும். பிட்னாவிஸாக shindaeவன் வந்தால் பிட் கொள்கையாக அதாவது பிட்னாவிஸ் தான் முக்கியம். ஏன்னா சிவ சொந்த கட்சி சிவசேனா உடச்சிட்டு இந்த பக்கம் வராங்கன்னா அவங்களுக்கு என்ன கொள்கை, ஏற்கனவே பணத்துக்காக இதுக்காக தானே வந்தாங்கன்னு தானே உத்தவ் சொன்னார். அப்போ அதே பணம் bjp கொடுத்தா ஏற்கனவே bjp தானே கொடுத்து உடைச்சது. அப்போ மும்பையில் ஒரு அசாதாரணமான நிலைமை, அதெல்லாம் அசாதாரணமான நிலைமையெல்லாம் நம்ம நினைக்கவே இல்லை. ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி ஏக்நாத் shindaeக்கு ஒரு நெருக்கடி முற்றிக்கிறது. இப்போ வந்து உள்துறை கேட்குறாரு, மற்ற துறை கேட்குறாரு. உள்துறை அமைச்சராக கண்டிப்பாக வந்து shindaeவோ, அவங்க பையன் வந்து அவலன்ச்சார் கொடுங்க டெப்டி சிஎம்லாம் ஆக மாட்டேன்ட்டாருன்னா வேலைக்கு ஆகாது. shindae உள்துறை அமைச்சர் ஆனாலுமே அவருக்கு சிக்கல் தான். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ ரெவன்யூ கிமினிலாம் கேட்குறாரு, அது அத்தனையும் bjp தூக்கி கொடுக்குமாங்கிறதே சந்தேகம். இப்போ வந்து கடைசியாக உள்துறையாவது கொடுங்கன்னு கேட்டுட்ருக்காரு. உள்துறையே கொடுத்தாலும் எத்தனை அமைச்சர்கள் கொடுத்தாலும் அது shindaeக்கு ஆபத்து தான். இனிமேல் அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய எம்பி எம் எம்பிக்கள், அப்புறம் எம்எல்ஏக்கள், மினிஸ்டர்கள் எல்லாம் வந்து bjpயோட கண்ட்ரோல். bjp தயவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ எலிப்பொறிக்குள் சிக்கி கொண்டதாக பார்க்குறாங்க. அதையும் தாண்டி shindaeக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல், அவங்க ஆளுங்க மேலே ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் மேலே இடி வழக்கு இருக்குது. அந்த வழக்கை bjp தூசு தட்டினாலே போதும், shindaeவுடைய ஆட்டம் க்ளோஸ். இப்போவே பாதி க்ளோஸ், இன்னும் க்ளோஸ். அப்போது ஒரு பதட்டமான நிலையில் shindae இருக்கிறார்.
உத்தவ் தாக்கரேட்ட நீங்கள் ஒரு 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 விஷயத்துக்காக வெளில வரீங்க, வெளியில் வந்து நல்லா சொகுசாக இருந்தீங்க. ஆனால் காலம் செய்த கோலம், இன்றைக்கி உத்தவ் தாக்கரே தோத்தார். ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பார். ஆனால் உங்களுக்கு நிம்மதி இல்லை, ஜெயிச்சும் நிம்மதி இல்லை. ஏன்னா உங்கள் கட்சியே உங்ககிட்ட இல்லை. இந்த ஐந்து வருடங்களுக்குள் அப்படியே shindae வச்சு வச்சு, ஏன்னா நீங்கள் எதிர்கட்சி அரசியல் பண்ணால் தான் வ- வளர முடியும். bjp நிழலாக இருந்தால் எப்படி வளர முடியும்? ajithpawarுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவர் கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் பதவி அதெல்லாம் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, நல்லா யோசனைங்க, இப்படியே இருந்தால் ajithpawar முதலமைச்சர் ஆயிடுவார். ஏன்னா bjp யோசிக்கணும், இப்படி ஒரு அடிமையா, அது இவர் மாதிரி ஒரு ஆளே வரமாட்டார். அதனால் பட்னாவிஸை விட இவர் தான் நல்ல ஆளுன்னு கூட modi நினைக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ கொடுக்குறாரு, சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். முதல்ல பட்னாவிஸை விட்டுட்டு அதிக அதிக எம்எல்ஏக்கள் பட்னாவிஸில் தான் இருந்துச்சு. ஏன் shindae வாக்குனார் modi? அவருக்கு தெரியும், அவர் முதலமைச்சர் ஆனால் நமக்கு டஃப் கொடுப்பார். ஏற்கனவே யோகி டஃப் கொடுத்துட்ருக்காரு, மனோகர்லால் டஃப் கொடுத்தாரு ஹரியானா, அவர் தூக்கி இங்கே வந்துட்டோம். சௌகான் டஃப் கொடுத்தாரு, அவரை இங்கே நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டோம். பட்னாவிஸ் வந்து bjp ரொம்ப ஆர்எஸ்எஸ் உடைய செல்ல பிள்ளையாக இருக்கார். இவர் என்னைக்கா இருந்தாலும் நமக்கு குடைச்சல் கொடுப்பார். யோகியோட சேருவார், மௌரியாவோட சேர மாட்டார். கூடவே நிதிஷ் கட் நிதி நிதின் கட்கரி வயசாயிடுச்சுன்னு அமைதியாக இருக்கார். இல்லை அவரும் சேர்ந்துட்டாருன்னா சிக்கலாக போயிடும். அப்போ பட்னாவிஸை கட்டம் கட்டணும். இவ்வளோ இழுபறிக்கும் காரணம் என்ன? modi amitsha தான். அவங்க இன்னும் நினைக்கிறாங்க shindae வாக்குனா நல்லதுன்னு அவங்க நினைக்கிறாங்க உள்ளுக்குள்ளே. ஆர்எஸ்எஸ் விடாப்புடி, ஐயோ நாங்கள் தான் ஏன் ஜெயிச்சு கொடுத்தோம், நீங்களா ஜெயிச்சு கொடுத்தீங்க, நாங்கள் ஜெயிச்சு கொடுத்தோம், நான் சொல்கிற ஆளை போடுங்கிறாங்க. அதனால் ஆர்எஸ்எஸ் சொல்கிறதை பேச்சை கேட்க வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி modiயும் amitshaவும் இருக்கார். ஏன்னா இப்போ ஏற்கனவே பெரும்பான்மை இல்லாமல் தான் கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்குது. எப்போ நாயுடு நிதிஷும் கழட்டி விடுவாங்கன்னா யாரும் சொல்ல முடியாது. அவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது shindaeவுடைய அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறதே உண்மையிலே கேள்விக்குறி தான். bjpயை நம்பி போனால் எந்த ரேஞ்சில் இருப்பாங்கங்கிறது இந்தியா முழுக்க நிறையா கட்சியை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு மகாராஷ்டிரா ஒரு சிறந்த உதாரணம். இப்போ உண்மையிலேயே சொல்கிறோம், தப்பிச்சுக்கிட்டது உத்தவ். ஏதாவது கட்சியாவது இருக்குது, இவர் கட்சியே காணா போகிற அளவுக்கான வேலைகள் இனிமேல் நடக்கும். உங்ககிட்ட துறைகளை கொடுப்பார்கள், உங்கள் மினிஸ்ட்ரி யாரும் இருக்க மாட்டாங்க உங்கள் கண்ட்ரோலில், எல்லாம் bjp கண்ட்ரோலில் இருக்காங்க. ஒவ்வொருத்தராக போய் பட்னாவிஸை சந்திப்பார், பிரதமர் modiயை சந்திப்பார். எங்கள் எங்கள் ஊருக்கு நிறையா பண்ணீங்க, எங்களுக்கு bjp கொள்கை ஈர்த்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, shindae என்ன இருந்தாலும் சரியில்லைங்க, பட்னாவிஸ் மாதிரி வர வராது அப்படின்னு ஒரு ஒரு எம்எல்ஏ குரூப்புக்குள்ளேயே ஒரு தனி குரூப் உருவாக்குவார், modi குரூப். அப்புறம் கரைந்து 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 அடுத்த ரெண்டு மூணு வருடங்களில் shindaeவும் அவங்க பையனும் மட்டும்தான் இருப்பார், மற்ற யாருமே இருக்க மாட்டாங்க. உத்தவுக்கு ஒரு லக்கா இல்லையாங்கிறது காலம் தானே. அவரும் வந்து கையெழுத்து இயக்கம்லாம் போடுறாரு. இதை சரத்பவாரையும் நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது, அவரும் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுவார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உத்தவா சரத்பவாரை மகிழ்ச்சியில் இருக்கிறதுன்னு கேட்டால் உத்தவ் தான். ஏன்னா shindae டேமேஜ் ஆயிடுவார். ஆனால் ajithpawar இங்கே வந்து ஒர்க் அவுட் ஆனதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க, அவங்க கட்சிக்காரங்க என்ன நினைப்பாங்க, சரிப்பா ajithpawar அவங்க மனைவி ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சிருவாங்க, ராஜ்யசபா எம்பி கொடுத்து ஒரு மினிஸ்டர் ஆக்கி விட்ருவாங்க சுனிதா பவாரை. ஆனால் நம்மளோட எண்ணம் என்ன? அதனால் சரத்பவாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி congressக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிர்கட்சியே இல்லாத நிலைமை. congress ஒழுங்காக பண்ணால் நல்ல அரசியல் பண்ணலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.